நிறைய திட்டங்களை கொண்டு வந்தோம். எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்தோம். நிலத்தடி நீர் உயர குடிமராமத்து திட்டம், ஏரி குளம் குட்டை எல்லாம் தூர்வாரப்பட்டது. அதையும் நிறுத்திட்டார். பொதுப்பணித்துறை கீழ் வருவது பதினாயிரம் ஏரிகள், அதுல சுமார் ஆறாயிரம் ஏரிகள் தூர்வாரப்பட்டன.
அந்த மைக் ஆஃப் பண்ணு, அந்த ஸ்பீக்கர் ஆஃப் பண்ணு, அந்த ஸ்பீக்கர் ஆஃப் பண்ணுங்க. யார் பாது? ஏமா
இல்ல இல்ல அது எதிர்த்து கேக்குது, அது பேசி முடிச்ச பிறகு வருது. அது
ஆஃப் பண்ணுப்பா.
அந்த மைக் ஆஃப் பண்ணுங்க. எதிர் ஆக குடிமராமத்து திட்டம் அற்புதமான திட்டமா இல்லைங்களா? மழை காலத்துல பெய்கின்ற நீரை ஏரி குளம் குட்டையில தேக்கி வச்சு நிலத்தடி நீரை உயர்த்தி குடிப்பதற்கு தேவை நீர் கிடைக்குது, விவசாயத்திற்கு தேவை நீர் கிடைக்குது. அந்த திட்டத்தையும் ரத்து பண்ணிட்டார். அதற்காக ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது கோடி முழுக்க முழுக்க விவசாயிகள் பங்களிப்போடு அந்த திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றணும். இன்னைக்கு மூடிட்ட. இன்னைக்கு கிராமத்தில் இருக்கிற மக்கள் நிறைந்த மக்கள், அங்காங்க ஏழை மக்கள் நிறைந்த பகுதி, அம்மா மினிக்கிள்ளை கொண்டாந்து அது என்னப்பா உனக்கு வலிக்குது, உனக்கு என்ன கஷ்டமா இருக்குது? அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இந்த திட்டம் சிறப்பான திட்டம் என்று மக்கள் பேசியது காரணமாக அம்மா மினிக்கிளிக்கு ஒரு நர்ஸு, ஒரு உதவியாளர், அங்க ஏதாவது நோய்வாய்ப்பட்டா கிராமத்திலேயே அந்த டாக்டர் சிகிச்சை கொடுப்பாங்க. ஏழைகளுக்கு ஒரு வரப்பிரசாதமான திட்டம், அதையும் நிறுத்திட்டார். திருமண உதவி திட்டம் கொடுத்தமா இல்லைங்களா? கொடுத்தமா? ஒரு பவுனு எழுபதாயிரம் ரூபாய்க்கு விற்கிது, எழுபதாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. திருமண உதவி திட்டத்தின் கீழே ஒரு பவன் இருபத்தி ஐயாயிரம் ஐம்பதாயிரம் கொடுத்த ஒரே அரசாங்கம் இந்தியாவில் அண்ணா திமுக அரசாங்கம். ஆறு லட்சம் பேர் பயனடைஞ்சாங்க. திருமண வயது எட்டுகின்ற பொழுது பொருளாதார சூழ்நிலை காரணமா திருமணம் தடைபடுகிறது. திருமணம் தடைபடக்கூடாது என்பதற்காக அம்மா மனதிலே உதித்த அற்புதமான திட்டம் திருமண உதவி திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம். அதை கொண்டு வந்து நிறைவேற்ற அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதையும் நிறுத்திட்டார். அம்மா இருசக்கர வாகனம், கிராமத்தில் இருக்கிற பெண்கள் எங்கேயாவது வேலைக்கு போயிட்டு உரிய நேரத்துக்கு போயிட்டு உரிய நேரத்துக்கு வீட்டுக்கு வரணும். அதுக்காக ஒரு அம்மா இருசக்கர வாகனத்துக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மானியம் கொடுத்தோம். இருபத்தி ஐயாயிரம் மூணு லட்சம் அம்மா இருசக்கர வாகனம் போடும் என்று சொல்லி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேருக்கு வாங்கி கொடுத்தோம். எல்லாம் சாதனை. இன்றைக்கு கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை எளிய உழைக்க முடியாத வயதானவர்கள் அவர்களுக்கு அஞ்சு லட்சம் பேருக்கு ஒரே காலகட்டத்தில் முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும் என்று அறிவிப்பு அறிவிச்சு எல்லா ஊர்லயும் மனு வாங்கி கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பேர்களுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கிய ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அந்த ஏழைகளுக்கும் உணவு கிடைக்க என்பதற்காக அதே போல நகரத்திலிருந்து பேரூராட்சி வரை அம்மா உணவகத்தை கொண்டு வந்து கொடுத்தோம். கொரோனா காலம், மக்களுக்கு வேலை இல்லை. அந்த காலகட்டத்தில் ரேஷன் கடையில பதினோரு மாசம் ரேஷன் கடை பொருட்கள் விலை இல்லாம கொடுத்தோம்ல அண்ணா திமுக ஆட்சியில பதினோரு மாசம் கொடுத்தோம். கொரோனா காலத்துல அந்த பதினோரு மாத காலத்துல மக்கள் துன்பப்படக்கூடாது என்பதற்காக அம்மா உணவகம் சமூக நல கூடத்துல கர்ப்பிணி பெண்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, வயது முதிர்ந்தவர்களுக்கு அவர்கள் இல்லத்துக்கே சென்று சுட சுட மூன்று வேளை உணவு கொடுத்த ஒரே அரசாங்கம் இந்தியாவில் தமிழ்நாடு அரசாங்கம், அண்ணா திமுக அரசாங்கம். இப்படி ஏதாவது ஒரு திட்டத்தையாவது நீ கொண்டு வந்தியா? ஏழை மக்களுக்காக என்ன திட்டத்தை கொண்டு வந்தீங்க? எதுவுமே இல்லை, எல்லாம் கொள்ளையடிப்பது. டாஸ்மாக் பத்து ரூபா வசூல் பண்றாங்க. டாஸ்மாக் பத்து ரூபா வசூல் பண்றாங்களா? ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்குது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய்னா ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி ரூபாய். நல்லா என்ன பாருங்க, ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி ரூபாய், முப்பது நாளைக்கு நானூத்தி ஐம்பது கோடி, வருடத்திற்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி கொள்ளையடித்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். இந்த ஆட்சி தொடர வேணுமா? தொடர வேணுங்களா? ஊழல் அரசாங்கம் தொடர வேணுமா? ஐயாயிரத்தி நானூறு கோடி ஏழை எளிய மக்கள் இருந்து சுரண்டப்பட்ட ஆட்சி தான் விடியா திமுக ஆட்சி. அது மட்டுமல்ல, இன்றைக்கு எல்லா துறையிலும் ஊழல், ஊழல் இல்லாத துறையே இல்லை. ஒரு தாசில்தார் ஆபீஸுக்கு போய் எழுத மற்ற எந்த அலுவலகத்துக்கு போனாலும் அங்க பணம் இல்லாம எந்த திட்டமுமே நிறைவேறாது. பணம் இருந்தா தான் சான்றிதழ் கிடைக்கும். அப்படி ஊழல் மலிந்த ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம், ஸ்டாலின் அரசாங்கம். இதற்கெல்லாம் முடிவு கட்டுகின்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தல். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது எங்கே பார்த்தாலும் சிறப்பான சாலைகள், தடுப்பணைகள், நதியின் குறுக்கே தடுப்பணை, ஓடையின் குறுக்கே தடுப்பணை, பெய்கின்ற மழைநீர் முழுவதும் சேமித்து விவசாயிகளுக்கு தேவை நீர் கொடுத்தோம். இதெல்லாம் அண்ணா திமுக ஆட்சியில செய்த சாதனை. ஆனா திமுக ஆட்சியில இப்படிப்பட்ட சாதனையே பார்க்க முடியாது. அது மட்டுமல்ல, சாதனை பட்டியல் இன்றைக்கு வீடூர் அணை கட்டப்பட்டு பல ஆண்டு ஆனாலும் முதன் முறையாக இந்த தொகுதியில் இருக்கிற வீடூர் அணையை இருபது கோடி ரூபாயில இன்றைக்கு தூர்வாரப்பட்டது. இருபது கோடி தூர்வாரி கொடுத்தோம். அதே மாதிரி திண்டிவனம் அருகே சிப்காட் தொழிற்பேட்டை, சிட்கோ தொழிற்பேட்டை அமைக்கப்பட்டு இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி இந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். மயிலம் தொகுதியில் அனைத்து ஊராட்சிகளுக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் பணிக்காக நிதி ஒதுக்கீடு செய்து அனைத்து பணிகளும் முடிவுற்ற நிலையில திமுக அரசு செய்ததாக பொய் பிரச்சாரம் செய்யறாங்க. கொண்டு வந்தது நாம, நாம பெற்ற பிள்ளைக்கு திமுக காரன் பேர் வச்சுக்கிட்டு இருக்கிறான். அங்கங்க அண்ணா திமுக ஆட்சியில முடிவுற்ற பணிக்கு ஸ்டிக்கர் ஒட்டி திறப்போலா காணுகின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அதே போல மேல் சித்தாமூர் வல்லம் பகுதியில் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் புதிதாக திறப்பதற்கு அண்ணா திமுக ஆட்சியில நிதி ஒதுக்கீடு செய்து டெண்டர் கோரிய பிறகும் திமுக ஆட்சியில சரிவர கட்டி முடிக்கப்படாதால் இதுவரையும் பணி முடிவு பெறவில்லை. அதோட மயிலம் தொகுதியில காலக்குப்பம் சிப்காட்டில நானூத்தி ஐம்பது ஏக்கர்ல காய்கனி பதப்படுத்தும் பூங்கா மெகா ஃபுட் ப்ராசஸிங் பார்க்கெட் ஆயிரம் கோடியில அண்ணா திமுக ஆட்சியில கொண்டு வர திட்டமிடப்பட்டது. ஆனா இன்றைய தினம் தனியாருக்கு தாரை வாய்க்கப்பட்டு விட்டது. சிந்திச்சு பாருங்க, இந்த ஆயிரம் கோடியில இந்த மெகா ஃபுட் ப்ராசஸிங் பார்க் வந்திருந்தா பல்லாயிரக்கணக்கான பேருக்கு இந்த பகுதியில வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கும். அதுவோ இந்த ஆட்சியில பறிவாயிட்டது. அதே போல மரக்காணத்திலிருந்து உளுந்தூர்பேட்டை வரை கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் சுமார் ஆயிரத்தி ஐநூத்தி மூணு கோடியில அருமை சகோதரர் நம்முடைய மண்ணின் மைந்தர் சி வி சண்முகம் அவர்கள் எனக்கு கோரிக்கை வச்சாரு. அந்த கோரிக்கையின் அடிப்படையில் நானே நேரடியாக விழுப்புரத்துக்கு வந்து அந்த திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டினேன். அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அந்த கடல் நீர் குடிநீராக்கும் திட்டத்தை இந்த அரசு ரத்து செய்து விட்டது. இப்படி மக்கள் விரோத அரசு இருக்க வேண்டுமா? மக்களுக்கு குடிநீர் வழங்குவதை கூட பொறுத்து கொள்ள முடியாத ஒரு முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அதே மாதிரி பல்கலைக்கழகம், இங்கெல்லாம் ஏழை மக்கள், என்ன பணக்காரர் நின்றுட்டு இருக்கிறீங்க. நானும் உங்களை போல கிராமத்திலிருந்து விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். உங்க குடும்பத்தில் ஒருவனா நான் இருக்கிறேன். உங்க கஷ்ட நஷ்டம் துன்பம் துயரம் வேதனை அத்தனை நான் அனுபவிச்சவன். மக்களோடு மக்களை வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்படி அந்த உணர்வோடு தான் அறிவிச்சார் சி வி சண்முகம் சொன்னாரு, இது விவசாய பூமி, விவசாயிகள் நிறைந்த புரி, விவசாய தொழிலாளர்கள் நிறைந்தவர். ஆக இந்த ஏழை மக்களுடைய பிள்ளைகள் இவர்களாவது நல்லா படிச்சு முன்னுக்கு வர வேண்டும். அந்த மாணவ மாணவிகள் நல்ல தரமான கல்வி கிடைக்கணும். அதுக்கு ஒரு பல்கலைக்கழகம் கொடுன்னு சொன்னாங்க. உடனடியாக அம்மாவுடைய அம்மாவுடைய திருநாமத்தின் பெயரிலே விழுப்புரத்துல ஒரு புதிய பல்கலைக்கழகத்தை தொடங்கணும். இப்ப அந்த பல்கலைக்கழகத்தையும் ரத்து பண்ணிட்டாங்க. இப்ப ஸ்டாலின் நேற்றைய தினம் திருவாரூர்ல பேசுறாரு, கும்பகோணத்துல புதிய பல்கலைக்கழகம் துவக்க மசோதா கவர்னர்கிட்ட போய் நிலுவையில் இருக்குது. இந்த எடப்பாடி பழனிசாமி படிப்பு கசக்குது, அதற்கு எந்த குரல் கொடுக்குன்னு சொன்னாரு. அவரு அவ அப்பா பேர் வைக்கிறதுக்காக பல்கலைக்கழகத்தை தூங்கினார். நாட்டு மக்களுக்கு அல்ல, மாணவர்களுக்கு அல்ல, அவருடைய அப்பா பேர் அங்க வர வேணும், அதுக்காக நீ பல்கலைக்கழகத்தை துவக்கிற. ஆனா நானு இந்த பகுதியில் இருக்கின்ற ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி நல்ல கல்வி, தரமான கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்காக அண்ணா திமுக ஆட்சியில நான் முதலமைச்சர் இருந்த பொழுது விழுப்புரத்துல புதிய பல்கலைக்கழகம் அம்மாவுடைய பெயர்ல கொண்டு வந்தோமே. இந்த ஏழை மக்கள் படிக்கக்கூடாது என்பது கசக்குதான் உனக்கு? இந்த ஏழை மக்கள் அவருடைய இலக்காரமா? இந்த மாவட்டம் எழுத்தறிவு குறைவான மாவட்டம். இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற மாணவர்கள் உயர்கல்வியிலே சிறக்க வேண்டும். அப்படிப்பட்ட கல்வி கிடைக்க வேண்டாம், பல்கலைக்கழகம் வேண்டும். அதைத்தாங்க கொண்டாந்தோம். அதை ரத்து பண்ணிட்டிய. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலரும். விழுப்புரத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் ரத்து செய்யப்பட்ட அம்மா திருநாமத்தின் பெயரில் புதிய பல்கலைக்கழகம் உருவாகும். உங்களுடைய ஆதரவோடு உங்களுடைய ஆதரவோடு பல்கலைக்கழகம் தொடங்கப்படும். இந்த மாவட்டம் தமிழகத்திலே கல்வியிலே சிறந்த மாவட்டம் என்ற பெயர் வருவதற்கு எங்களுடைய அரசு உங்களுக்கு துணை நிற்கும். அது மட்டுமல்ல, புதிய புதிய வேலைவாய்ப்பு உருவாக்குவதற்கு இந்த பகுதியில தொழிற்பேட்டையின் மூலமாக புதிய தொழிலை கொண்டு வந்து இந்த பகுதியில் இருக்கின்ற படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை அண்ணா திமுக ஆட்சியிலே உருவாக்கி தரப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன். விவசாயம் செய்கின்ற விவசாயிகளுக்கு, கடலிலே தத்தளித்துக் கொண்டு வந்த விவசாயிகளுக்கு தொடக்க வேளாண்மை வங்கியிலே வாங்கிய பயிர்க்கடன் இரண்டு முறை ரத்து செய்யப்பட்டது. இரண்டு முறை ரத்து செய்யப்பட்டது. ஒரு முறை நான் முதலமைச்சர் இருந்த காலத்திலே, கொரோனா காலத்திலே விவசாயிகள் வைத்த கோரிக்கை ஏற்று பனிரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி தொடக்க வேளாண்மை வேளாண்மை வங்கியிலே விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி. மாண்பு அம்மா அவர்கள் முதலமைச்சரானவுடன் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஐயாயிரத்தி எட்நூறு கோடி பயிர்க்கடன் தள்ளுபடி. இதெல்லாம் அதிமுக ஆட்சியில் தான் விவசாயிகள் அனுபவிச்சாங்க. விவசாயிகள் பம்பு செட்டுகளுக்கு மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் அதிமுக ஆட்சியில் கொடுத்தோம். விவசாயிகள் உற்பத்தி செய்யப்படுகின்ற அந்த பொருளுக்கு நியாயமான விலை கிடைக்க நாங்கள் பாடுபட்டோம். அது மட்டும் இல்ல, விவசாயிகளுக்கு மானிய விலையில விவசாய கருவிகள் டிராக்டரா பெண்கள் மேல வாங்கினா ஐம்பது சதவீதம் ரத்து. மற்ற ஒரு ஏக்கர் நிலம் வச்சிருந்தா முழுசா மானியம். அதற்கு மேல எத்தனை ஏக்கர் நிலம் வச்சிருந்தாலும் சொட்டு நீர் பாசனத்தின் மூலமா எழுபத்தஞ்சு சதவீதம் மானியம். இந்தியாவிலேயே சொட்டு நீர் பாசனத்திற்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். உங்களால விவசாயிகளுக்கு இப்படி எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சோம். கண்ணை இமைகாப்பதை போல என் அருமை விவசாய பெருமக்களுக்கு, விவசாய தொழிலாளிகளுக்கு எங்களுடைய அரசாங்கம் நிறைய செஞ்சது. விவசாய தொழிலாளிக்கு பசு வீடுகளை கட்டி கொடுத்தோம். அது மட்டுமல்ல, நம்முடைய விவசாயிகளுடைய உபதொழில் கால்நடை வளர்ப்பு, அந்த கால்நடை வளர்ப்பு மூலமாக பால் உற்பத்தி பெருக்கப்பட்டது. அங்கங்க இருக்க சிறு சிறு குடும்பங்கள் பால் உற்பத்தியை பெருக்கி அந்த குடும்பத்திற்கு பொருளாதாரம் ஈட்டப்பட்டது. அதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது நம்முடைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு சேலம் மாவட்டத்திற்கு இடையில பிரம்மாண்டமான கால்நடை பூங்கா ஒன்று கட்டணும். ஆயிரம் கோடியில கட்டணும். பூட்டி வச்சிருக்கிறான். விவசாயி பத்தி என்ன தெரியும்? அந்த கால்நடை பூங்கா அந்த ஆராய்ச்சி நிலையம் திறக்கப்பட்டு நடைமுறைக்கு வந்திருந்தா அந்த கலை பால் ஒரு பசு கொடுக்கும், நாற்பது லிட்டர் பால் கொடுக்கும், இலவசமா விவசாயிகளுக்கு கொடுப்பதா இருந்தோம். அதையும் நிறுத்திட்ட. நான் வளர்க்கிற ஆடு இருபது கிலோ தான் இருந்தோம், அதையும் நிறுத்திட்ட. நான் வளர்க்கிற ஆடு இருபது கிலோ தான் வருஷத்துக்கு கொடுக்கும். ஆனா ஆராய்ச்சி நிலையத்தின் மூலமாக உற்பத்தி செய்யப்பட்ட அந்த ஆடு நாற்பது கிலோ கிடைக்கும். அந்த ஆட்டை உற்பத்தி பண்ணி விவசாயி கொடுப்போம், விவசாயி தொழிலாளி கொடுப்போம். பன்றி வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, அதெல்லாம் அந்த ஆராய்ச்சி நிலையத்தில் கண்டுபிடிக்கப்பட்டு நம்முடைய விவசாயிகளுக்கு கொடுப்பதற்காக திட்டம் தீட்டோம். பூட்டி வச்சிருக்காரு. மீண்டும் அதிமுக ஆட்சி மலரும், அந்த கால்நடை பூங்கா தொடரும். கால்நடை பூங்கா மூலமாக அந்த ஆராய்ச்சி மூலமாக கண்டுபிடிக்கப்பட்ட பசுக்கள் விவசாயி கொடுத்து அவனை வாழ வைக்கின்ற அரசாக அதிமுக அரசு இருக்கும் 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 தெரிஞ்சுக்கணும். காழ்ப்புணர்ச்சி, பொறாம, நீயும் செய்ய மாட்ட, இருக்கிறவனையும் செஞ்சாலும் விட மாட்டேன். இப்படிப்பட்ட முதலமைச்சர் ஒண்ணுமே தெரியாது, எழுதி கொடுத்தா படிப்பார், அவ்வளவுதான். சொல்லுங்க, இது என்ன இந்த அற்புதமான திட்டம், இது என்ன அரசியல் தேவை? ஏன் கால்நடை பூங்கா திறக்க மாட்டேங்கிற? திறந்தா விவசாயிகளுக்கு ஒரு நன்மை கிடைக்கும்ல. இதெல்லாம் அம்மா கண்டுதான் கிராமப்புற கிராமப்புற பொருளாதார மேம்பாடு அடையும் என்பதற்காக அம்மா வந்து கறவை மாடுகள் கொடுத்தாங்க, ஆடு கொடுத்தாங்க, நான் கோழி கொடுத்தேன். நான் விவசாயி, கோழி வளர்த்து நம்ம எப்படியாவது நம்முடைய மக்கள், ஏழை மக்கள், கிராமப்புறத்தில் இருக்கிற பெண் தொழிலாளிக்கு இப்படி கொடுத்து அவர்களை ஏற்றம் பெற வேண்டும், அவர்களும் பொருளாதாரத்திலே மேம்பாடு அடைய வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு செயல்பட்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி, இன்றைக்கு கருணாநிதி குடும்பம்னா ஊழல் நிறைந்த குடும்பம், ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் இந்தியாவில் திமுக அரசாங்கம். கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன், இதுதான் தாரக மந்திரம் திமுகவோட. காது கேட்கல. ஆக இன்னைக்கு நிறைய எங்களோட நிறைய விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. தயாரா இருக்கிறீங்க ஓட்டு போடுறதுக்கு. எப்படா தேர்தல் வரும்னு எதிர்நோக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா நீங்க பேசுற பேச்சிலிருந்து, நீங்க கொடுக்கிற குரல் இருந்து இந்த திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் முடிவுக்கு வந்துட்டீங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் உங்களுக்கு கிடைக்கின்ற மரணடியாக இந்த தேர்தல் இருக்கும். அண்ணா திமுக அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி பெரும்பான்மை இடங்களிலே வெற்றி பெற்று மிகப்பெரிய வரலாற்றை படைக்கும். இப்போ ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படி வீடு வீடா கொண்டாந்து உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஊழல் ஸ்டாலின் பேரு, உங்களுடன் ஸ்டாலின், ஊழல் ஸ்டாலின், வீடு வீடா அரசு ஊழியர்கள் இதை எடுத்துட்டு வருவாங்க. இதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த இந்த நோட்டீஸ்ல இருக்குது குடிநீர் இணைப்பு. இது வரைக்கும் கண்ணு தெரியல. நாலரை ஆண்டு காலம் ஆட்சிக்கு வந்தாச்சு, எந்த ஊர்ல குடிநீர் இருக்குது, குடிநீர் இல்ல, எந்த இடத்துல மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு தெரியல. இப்பதான் கேட்கிறாரு. அப்புறம் அடிப்படை வசதி, அடிப்படை வசதி என்ன? லைட்டு கொடுக்கணும், கழிவுநீர் அகற்ற வேணும், குப்பையெல்லாம் சரியா வார வேணும், மக்களுக்கு தேவையான சுகாதார வசதி செய்யணும். இப்பதான் ஞாபகம் வந்திருக்குது முதலமைச்சருக்கு. பாவம், இத்தனை நாள தூங்கிட்டு இருந்துட்டார், இப்பதான் எழுந்திருக்கிறார். ஏன்னா அடுத்த வருஷம் தேர்தல் வருது இல்ல, அதை நோக்கி பிறப்பு இறப்பு சான்று, அதோட புதிய சொத்து சுத்து வரி. ஏங்க வரி போட்ட என்ன சொத்து வரியை நீ குறைக்க போறியா சொல்லு பார்க்கலாம். அதோட கட்டிட அனுமதி கட்டிட அனுமதி கொடுக்குறாராம். பல பேர் இதையெல்லாம் படிச்சு பார்த்துட்டு என்கிட்ட சொன்னாங்க, நாங்க அப்ளிகேஷன் கொடுத்து பல மாதம் ஆகுதுங்க, இப்படி மக்களை ஏமாற்றிக்கிட்ட அரசாங்கம் திமுக அரசாங்கம். இதே போலதான் திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது திரு ஸ்டாலின், திரு உதயநிதி ஸ்டாலின், திமுக இன்றைய அமைச்சர், அன்னைக்கு முன்னாள் அமைச்சர், திமுக சட்டமன்ற உறுப்பினர்லாம் ஊர் ஊரா வந்து ஒரு திண்ணையில பெட்ஷீட்டை போட்டு ஊர் மக்கள் அழைச்சாங்க. ஊர் மக்கள் ஆஹா ஸ்டாலின் நம்ம ஊருக்கு வந்துட்டார், உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டார், திமுக எம்எல்ஏ வந்துட்டாங்க, திமுக முன்னாள் அமைச்சர்லாம் வந்துட்டாங்க, ஆக அவரெல்லாம் நம்முடைய குறையை தீர்க்கிறான்னு சொல்லி மக்களும் ஆர்வமா வந்து அப்ப பேசுனாங்க. இந்த பகுதியில் என்ன குறை இருக்குது, உங்ககிட்ட என்ன குறை இருக்குது, அதெல்லாம் ஒரு மனுவா எழுதி நான் வைக்கிற பொட்டியில போடுங்க. அந்த பொட்டியை பூட்டு பூட்டி சீலு வச்சு எடுத்துட்டு போய் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அந்த சீலை உடைச்சு பெட்டியை திறந்து மனுவை எடுத்து படிச்சு தீர்க்கிறேன். அப்ப எதுக்கு இது தேவை? நீ ஏற்கனவே மக்கள் கோரிக்கையான மனுவை பொட்டியில போட்டா இதை ஆரம்பிச்சிட்டார். ஒரு படத்துல சொல்லுவாங்க, ஆசையை தூண்டினா தான் என்ன நடக்கும், ஆசையை தூண்டி மக்கள்கிட்ட வாக்கு பெறுவதற்கு ஆரம்பிச்சிட்டார். அதே போல ரேஷன் பொருட்கள் ஊடு ஊடா வந்து கொடுக்க போறோம். ஏழு நாலு வருஷமா கண்ணுக்கு தெரியலையா? நாட்டு மக்களுக்கு நாலு வருஷமா கண்ணுக்கு தெரியலையா? இப்ப ஏன்னா மக்கள் செல்வாக்கு இழந்துட்டார் ஸ்டாலின். அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக படுதோல்வி அடைவது உறுதி செய்யப்பட்டு விட்டது.
தண்ணி வரி கட்டினாதான் நூறு நாள் வேலை.
அது மட்டுமல்ல, இந்த ரேஷன் பொருட்களை நேரடியாக கொடுக்கணும்னா முதலே கொடுத்துருக்கணும்ல. இப்ப ஏன் கொடுக்கிற? ஓட்டுக்காக கொடுக்கிறார். அவர் நாட்டு மக்கள் நலம் பெறுவதற்காக கொடுக்கல, ஓட்டுக்காக கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, இப்ப தண்ணி வரி கட்டினா தான் நூறு நாள் வேலை திட்டம் சொல்றார். நூறு நாள் வேலை திட்டத்துல இடம்பெறணும்னா தண்ணி வரி கட்டுங்கிறார். அது மட்டும் இல்ல, திமுக அறிவிப்புல இந்த கிராமப்புறத்தில் இருக்கிற மக்களுக்கு நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தினார். உயர்த்தினார்களா? உயர்த்தினாங்களா? நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தினாங்களா? இல்ல. உயர்த்தாட்டி போட்டீங்க. நூறு நாள் இருந்து இப்ப ஐம்பது நாளா வந்துடுது. ஓட்டு போட்ட கொடுமைக்கு நூறு நாளா ஐம்பது நாள் ஆக்கிட்டார். ஆக இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவைதானா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்த்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆதரியுங்கள், கூட்டணியை ஆதரியுங்கள். நம்முடைய நம்முடைய வேட்பாளர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் போட்டியிட்டா இரட்டை சின்னத்திலே வாக்களியுங்கள். கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்பட்டு கூட்டணி கட்சி வேட்பாளர்னா அந்த கட்சி சின்னத்துக்கு வாக்களியுங்கள் என்று அன்போடு உங்களை கேட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும். மாற்றம் வரும், மக்களுக்காக ஏற்றம் வரும். மாற்றம் வரும், மக்களுக்காக ஏற்றம் வரும். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. நன்றி, வணக்கம். பாய்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்த.